السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: كل مسكر حرام أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குறிப்பாக இளைஞர் பெருமக்களே, இந்த காணொளி உங்களுக்காகவே பிரத்யேகமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் என்பதால் இளைஞர் பெருமக்கள் இதில் சொல்லப்படக்கூடிய ஆயத்து, ஹதீஸ் இவைகள் அனைத்தையும் நாம் என்ன செய்யணும், உள்வாங்கி அல்லாஹ் ரசூலும் நமக்கு காட்டிய வழியின் பிரகாரம் செல்வதற்கு அந்த அல்லாஹ் எல்லா வகையிலும் அருள் புரிவானார், கிருபை செய்வானார். அன்பானவர்களே, இளைஞர் சமுதாயமே, உங்களைத்தான் இளைஞர் சமுதாயமே நீங்கள் விழித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் எங்கு பார்த்தாலும் ஃபித்னாக்களும் மசாதுகளும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் வரம்பு மீறி செல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அது போன்ற நிலையை விட்டு நம்ம எல்லோரையும் பாதுகாப்பானார். குறிப்பாக மார்க்கத்திற்கு எந்த விஷயங்கள்லாம் புறம்பானதாக இருக்குமோ, மார்க்கம் எதையெல்லாம் அதை அறவே அவாய்ட் பண்ணணும் என்று சொல்லியிருக்கிறதோ, தடை செய்யப்பட்டும் என்று சொல்லியிருக்கிறதோ, அந்த விஷயத்திலிருந்து முதல் நாம் விலகி இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மது, மாது, சூது இவைகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நபியே, அவர்கள் உங்களிடத்தில் மது மற்றும் சூதாட்டத்தை பற்றி கேட்கின்றார்கள். நீங்கள் கூறிவிடுங்கள், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அந்த இரண்டிலேயுமே மிகப்பெரிய பாவம் அடங்கியிருக்கு என்று கூறுங்கள். மனாஃபிஉ லின்னாஸ், இன்னும் அதன் மூலமாக மக்களுக்கு பிரயோஜனம் இருக்கு, பலன் இருக்குதான். பலனை விட பாவம் அதிகமாக இருக்கு என்பதை மக்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பானவர்களே, எது எதெல்லாம் மார்க்கத்தை தடை செய்யப்பட்ட செயலாக இருக்கு, மது, மாது, சூது, சூதாட்டம் இவைகள் அனைத்துமே இந்த மனித சமூகத்தை கெடுப்பதற்காக வேண்டியே மனிதனால் ஒரு சில விஷயத்தை உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் அறிவு ரீதியாக யோசித்தால் அது தப்பு, அது தவறு, அது பாவம் என்று விளங்கி நாம் அதிலிருந்து விலக வேண்டும். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா கூறுவான் மற்றொரு வசனத்தில். இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிய பைனகும் அதாவத்தல் பக்லா ஃபில் ஹம்ர் வல் மைசிர். நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகைமையும் விரோதத்தையும் இன்னும் சூதாட்டத்தையும் என்ன செய்கிறான், உங்களுக்கு அவன் ஏவுகிறான். அய்யூகிய பைனகும் அதாவத்தல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிரி. இன்னும் அவன் இறைவனை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை என்ன செய்கிறான், தடுக்கிறான் என்பதை நீங்கள் அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டாமா என்பதாக அல்லாஹ் கூறுவான். ஆகையினால எந்த வஸ்துக்கள் எல்லாம் போதையை தரக்கூடியதாக இருக்குமோ, போதையை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குமோ, அதிலிருந்து முதலில் நாம விலகி இருக்க வேண்டும். ஏன்னா குல்ல முசக்கரின் ஹராம், போதை தரும் ஒவ்வொரு வஸ்துவும் ஹராம் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இளமை பருவம் இருக்கு இல்லையா, அது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நிஅமத். அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இளைஞருக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் நம்ம என்ன செய்யலாம், உதாரணங்களுக்கு வரிசைப்படுத்தி கூறலாம். இளமையில் தான் அவர் மிகப்பெரிய அளவில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சத்தியம் எது அசத்தியம் என்பதை பிரித்து காட்டி மக்களை நல்வழிக்கு கொண்டு வருவதில் மிகப்பெரிய அளவில் பங்கெடுத்திருக்கிறாங்க, பாடுபட்டிருக்கிறாங்க. பத்தினித்தனத்திற்கு உதாரணம் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துல ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் உள்வாங்கி செயல்படுவதற்கு அந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. எதெல்லாம் மார்க்கம் வன்மையாக தடை செய்யப்பட்டிருக்கோ, ஹராமாக்கி இருக்கிறதோ, அதை விட்டு முதலில் நாம் விலகி இருக்க வேண்டும். மற்ற மக்களையும் நாம் என்ன செய்யணும், ஹிதாயத்தின் பக்கம் வருவதற்குண்டான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த அல்லாஹ் எல்லா வகையிலும் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.